அனைவருக்கும் வணக்கம். பலதரப்பட்ட விஷயங்கள் பல்வேறு தலைப்புகளில் வந்து அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கும் MBC channel, அதாவது MOHAN BROADCAST சேனலை வந்து ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கண்டென்ட்டை வந்து எடுக்கிறதே ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குங்க. என்ன கண்டென்ட்டை வந்து நம்ம பேசுவோம், நிறைய விஷயங்கள் உலகத்தில் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நான் யோசித்த கண்டென்ட் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கண்டென்ட்டை இப்போதைக்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு இந்த கண்டென்ட்டை வந்து நம்மளால் தவிர்க்கவே முடியாதுங்க. அதுவும் முக்கியமாக தமிழகத்தில் வந்து இந்த கண்டென்ட்டை வந்து தவிர்க்கவே முடியாதுங்க. டிவியை ஓப்பன் பண்ணால், இல்லை ஃபோனை ஓப்பன் பண்ணால், இல்லை கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணால், நெட்டை ஆன் பண்ணால், ஒன்று தீய சக்தி தூய சக்தின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா என்னோட கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றாரு. இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய துரோகிகள், எந்த துரோகிகளை வச்சு என்னால் என்னோட கட்சியை வந்து ஜெயிக்க வைக்கணுங்கிறது எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர். இன்னொருத்தர் களத்திலே கிடையாது, வாங்குற அந்த 8% 6% இந்த தேர்தலில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ ஆமாங்க, பாலிடிக்ஸ், அரசியல், அதுவும் தமிழகத்தில் அரசியல் வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமை வந்து நம்ம வந்து தவிர்க்கவே முடியாத கண்டென்ட்டாக இருக்குங்க. ஸோ அரசியலுக்கு மட்டும் இல்லாமல் சில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா TNPSC group 1, UPSC அந்த மாதிரி எக்ஸாம்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து அரசியலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு புதுசாக ஒரு கண்டென்ட் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். இந்திய அரசியல் அமைப்பு, ஸோ indianpolity அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய UPSC prepare பண்ணுறவங்களாம் வந்து இந்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த விஷயம் மூலமாக. ஸோ இந்திய அரசியலமைப்பை பற்றி தான் வந்து இன்னைக்கு கண்டென்ட்டாக பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்ட்டு ஒரு சிலபஸ்ங்க, ஒரு வாஸ்ட் போர்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு கடலோட தாண்டி ஒரு பெருசாக இருக்குன்னா அந்த விஷயம் மாதிரி தான் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற விஷயம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பேசலாம், முதல்ல என்ன பாயிண்ட் பேசலாம்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சருங்கிற விஷயத்தான் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பில் இருக்கிற முதலமைச்சரோட கடமைகள் என்ன, அதிகாரங்கள் என்ன, அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த TNPSC UPSC prepare பண்ணுறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசியல் நோக்கத்துக்காக மட்டும் கிடையாது, அவங்களுக்காகவும் இந்த வீடியோ இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ வாங்க, இன்னைக்கு முதலமைச்சரோட கடமை என்ன, அதிகாரம் என்ன, அவர் எப்படி வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
முதலமைச்சர், நம்ம நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் இருக்கும். நம்ம நாட்டோட முதன்மை சக்தி, முதல் ஆள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரா இல்லை கவர்னரா, அதாவது ஆளுநரா அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு வந்து டவுட் இருக்கும். நான் இன்னைக்கு அரசியல் அமைப்பு முறையில் வந்து யார் வந்து உண்மையான தலைவர் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அரசியல் அமைப்பால் அமைக்கப்பட்ட பாராளுமன்ற முறையில், அதாவது பார்லிமெண்ட் முறையில் வந்து அமைந்த ஒரு மாநில அரசின் பெயரளவு தலைவராக ஆளுநர் இருக்கிறார், உண்மையான தலைவராக முதலமைச்சர் இருக்கார். இது மூலமா பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் தான் வந்து உண்மையான ஒரு மாநில அரசின் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கவர்னரை வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் the state அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாநில அரசு தலைவர், மாநிலத்தின் அரசு தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் the governor, மாநிலத்தின் அரசாங்க தலைவர் தான் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். இதில் பார்த்தீங்கன்னா அரசு அரசாங்கம் ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். பட் அரசு வேற, அரசாங்கம் வேற. அரசுங்கிறது வந்து state, head of the state அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹெட் ஆஃப் the government அப்படின்றது பார்த்தீங்கன்னா மாநிலத்தின் அரசாங்க தலைவர் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த முதல்வர் வந்து எப்படி வந்து முதல்ல செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம பார்ப்போம். நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் வந்து ஒரு குட்டியாக சொல்லிடுறேன். ஒரு தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து போட்டியிடும். இந்த போட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிசல்ட் வரும். நம்ம உதாரணம் நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா 234 தொகுதி இருக்குது. 234 தொகுதியிலும் தேர்தல் நடந்ததுக்கப்புறம் ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக எந்த ஒரு கட்சி வந்து அதிகமாக தேர்தலில் சீட்டு ஜெயிச்சிருக்காங்களோ அந்த கட்சியின் பெரும்பான்மை கட்சியின் தலைவரை வந்து முதலமைச்சராக ஆக்குவாங்க. இல்லாட்டி பெரும்பான்மை பெற்றிருக்க கூட்டணி கட்சிகள் நிறைய பற்றி இப்போ நிறைய கட்சிகள் பற்றி நிறைய கட்சிகள்ல இப்போ எல்லாமே இதுதான் நடக்குது. அதாவது வந்து நிறைய கட்சிகள் வந்து ஒன்றிணைந்து ஒரு கூட்டமாக ஒரு அணியாக வந்து தேர்தலை சந்திப்பாங்க. அது மாதிரி பெரும்பான்மையாக அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி கட்சியின் தலைவரை வந்து முதலமைச்சராக வந்து பதவி பிரமாணம் பண்ணுவார் ஆளுநர். ஆர்டிகல் 164/1 படி பார்த்தீங்கன்னா சரத்து 164 1.1 படி பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து முதலமைச்சரை வந்து பதவி பிரமாணம் வந்து செஞ்சு வைக்கிறார். அப்படி அந்த ஆளுநருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது தவறும் பொழுது, அந்த கட்சியின் தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு தவறும் போது ஆளுநர் பார்த்தீங்கன்னா அவரோட அதிகாரத்தை யூஸ் பண்ணி அடுத்தபடியா இருக்கிற பெரும்பான்மை கட்சியின் தலைவரை வந்து முதல்வர் ஆக்குவார். அப்படி அவர் ஆக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர் என்ன சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, உடனே வந்து உங்களோட பெரும்பான்மையை காட்ட வேணாம், நீங்கள் வந்து ஒரு மாதம் டைம் எடுத்துக்கங்க, ஒரு மாதம் டைம் எடுத்துட்டு அந்த ஒரு மாதத்துக்குள்ளார உங்களோட பெரும்பான்மையை வந்து நிரூபிங்க அப்படின்னு வந்து சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சட்டமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களாக ஆவாங்க. பட் அப்படி சட்டமன்றத்திலே உறுப்பினராக இல்லாதவர் வந்து ஒரு முதல்வராக ஆக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. எஸ், ஆக்கலாம். சட்டமன்றத்தில் உறுப்பினரே இல்லாத ஒரு நபரை வந்து முதல்வராக ஆளுநர் ஆக்கலாம். பட் ஒரு நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் 6 மாசத்துக்குள்ளார தன்னோட சட்டமன்றத்தில் ஒரு உறுப்பினராக அவருக்கு ஒரு 6 மாதம் காலம் கொடுத்து அதுக்குள்ளார சட்டமன்றத்தில் உறுப்பினராக நீங்கள் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி வந்து ஆளுநர் வந்து அது அவருக்கு வந்து பதவி பரிமாணம் வந்து செஞ்சு வைப்பார். ஸோ நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு மூவி ஒன்று இருக்கும். ஒரு ஃபேமஸான மூவி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முதல்வன் ஒரு மூவி வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு படம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து லாஜிக் பேசுவோம், அது எப்படி வந்து இவர் வந்து ஒரு நாள் முதல்வர் ஆக்குவார், இது வந்து சட்டமன்றத்தில் உறுப்பினராகவே இல்லை, இவர் எலெக்ஷனே பார்க்கலையே, அவர் எப்படி வந்து முதல்வர் ஆக்குவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து லாஜிக் பேசுவோம். பட் இந்த பாயிண்ட் நல்லா நோட் பண்ணிங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டமன்றத்தில் உறுப்பினரே இல்லாத ஆளை வந்து முதல்வர் ஆக்கலாம். பட் 6 மாசத்துக்குள்ளார அவர் உறுப்பினர் ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மையே இல்லாத ஒரு கட்சியின் தலைவரை வந்து வந்து முதல்வர் ஆக்கலாம். ஆனால் ஒரு மாதம் டைம் கொடுத்து அவர் அதுங்களையும் வந்து அதோட சட்டமன்றத்தில் வந்து அவரோட பெரும்பான்மை வந்து நிரூபிக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த சரத்து. ஸோ அந்த முதல்வன் படத்தில் இந்த விஷயம் தான் நடந்துச்சு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ல ஒரு மெம்பர் ஆஃபும் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் மெம்பரும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்கல, அவர் ஒரு கட்சியும் நடத்தி பெரும்பான்மையும் காட்டல. ஸோ இதெல்லாம் போக அவர் வந்து முதல்வராக அந்த படத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ லாஜிக் படி பார்த்தீங்கன்னா இந்த 2 ரூல்ஸ் படி தான் வந்து அவர் வந்து ஒரு நாள் முதல்வராக வந்து அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த கட்சி வந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கள் கூட வந்து நீங்கள் கூட்டணி வச்சிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு துணை முதல்வர் பதவி வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டம் படி பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. அரசியலமைப்புல எந்த ஒரு விஷயமும் இன்ஃபர்மேஷனும் சொல்லலை வந்து துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு. அந்தந்த கவர்மெண்ட், அந்தந்த மாநில அரசு வந்து அவங்களோட நிர்வாகத்தோட வசதிக்காக வந்து அமைச்சர் தான் வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம். நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட கூட்டணி வைக்கிற கட்சி தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நாங்கள் துணை முதல்வர் பதவி கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பு படி பார்த்தீங்கன்னா துணை முதல்வருங்கிற ஒரு போஸ்டிங்கே கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ துணை முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு பந்தா கட்டிட்டு அலைகிறாங்க. உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு படி அது ஒரு போஸ்டிங்கே கிடையாது. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா I think Andhra பிரதேசில் தான் பார்த்தீங்கன்னா 1956, if I am கரெக்ட்னா 1956 ஆந்திர பிரதேசில் தான் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக இந்த துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிஎம்மோட பதவி காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம யார்கிட்ட கேட்டாலும் பார்த்தீங்கன்னா சிஎம்மோட பதவி காலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அஸ்பிரன்ஸ், யூபிஎஸ்சி அஸ்பிரன்ஸ் இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் நோட் பண்ணிங்க. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிஎம்மோட பதவி காலம் எவ்வளோன்னு சொல்லி கேட்டால் 5 வருஷம் அப்படின்னு சொல்லி டப்புன்னு சொல்லிட்டு போயிடும். ஆனால் உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா சிஎம்மோட பதவி காலம் வந்து ஒரு பெர்மனண்ட்டாக வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. சட்டமன்றத்தில் அவர் அதிக பெரும்பான்மை காட்டிக்கிட்டு இருக்க நிலமை வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு முதல்வராக இருப்பார். இப்போ சப்போஸ் இப்போ ஒரு கட்சி வந்து கட்சியோட தலைவர் வந்து முதல்வராக வந்து நாட்டை மாநில அரசை வந்து ஆண்டுகிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். திடீர்னு அவரோட அமைச்சரவையில் வந்து ஏதோ ஒரு குழப்பம் ஏற்பட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் கட்சியை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சரவையில் அவர் அதிக பெரும்பான்மை காட்ட முடியாமல் போயிடுச்சுன்னா, சட்டமன்றத்தில் அதிக பெரும்பான்மை காட்ட முடியாமல் போயிடுச்சுன்னா ஆளுநர் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா அந்த முதல்வர் பதவியை வந்து ராஜினாமா பண்ண சொல்லிடுவார். அது மட்டும் இல்லாமல் முதல்வர், அதாவது முதல்வரோட பதவி காலம், அந்த முதல்வரோட ஆட்சி வந்து இதாயிடுச்சுன்னா, கலைஞ்சிருச்சுன்னா அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த அமைச்சரவையில் பதவி வந்து கேன்சல் ஆயிரும் அப்படிங்கிற விஷயம் தான் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 356 படி பார்த்தீங்கன்னா நெருக்கடி மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி நிலை வந்து பிரகடனப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா முதல்வரோட பதவி வந்து இழக்க நேரிடும். ஸோ யாராவது இனிமேல் வந்து முதலமைச்சரோட பதவி காலம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டால் யாருமே வந்து 5 வருஷம்னு சொல்லாதீங்க. முதல்வரோட பதவி காலம் ஒரு முழுசாக நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று இல்லை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கரெக்டான ஆன்சரு. அப்புறம் பார்த்து பார்த்தீங்கன்னா முதல்வருக்கு வந்து இவ்வளோ சம்பளம் 10 கோடி, 10 லட்சம், 5 கோடி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. பட் முதல்வரோட சேலரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்துக்கு வந்து மாற்றம் ஏற்படும். ஏதாவது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான, எல்லா மாநிலத்தின் முதல்வருக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் கிடையாது. மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த முதல்வரோட சம்பளம் வந்து மாறும். இப்போ நம்ம டாபிக்கோட முக்கியமான விஷயத்துக்கு வந்து வந்திருக்கோம். இந்த முதலமைச்சரோட அதிகாரங்கள் என்னென்ன, அவருக்கு வேலை தாண்டா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து ஒரு கொஷின் இருக்கும். ஸோ முதலமைச்சரோட அதிகாரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரோட அதிகாரங்கள்ல பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொடர்பான அதிகாரங்கள் ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் தொடர்பான ஒரு சில அதிகாரங்கள் இருக்கு. அமைச்சரவை தொடர்பான சில அதிகாரங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் இதர அதிகாரங்கள்லாம் வந்து இருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த டாபிக்ல பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொடர்பான அதிகாரங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சட்டசபை கூட்டத்தொடர் வந்து முதலமைச்சருக்கு சொல்கிறேன், சட்டசபை கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை முடிக்கிறதுக்கோ இல்லை தள்ளி வைக்கிறதுக்கோ போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான அதிகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் இருக்குது. பட் அவர் வந்து டைரக்டாக பண்ண மாட்டார். இன்டைரக்டாக வந்து ஆளுநர்கிட்ட வந்து அவர் பரிசீலனை செஞ்சு ஆளுநர் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த சட்டசபை கூட்டத்தொடரை தொடங்கவும் செய்வார், இல்லை முடிக்க செய்வார், இல்லை ஒத்தி வைக்க செய்வார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா அரசு கொண்டு வர கொள்கைகள் சில விஷயங்கள்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு மாநில அரசு ஆண்டுகிட்டு இருக்குன்னா அந்த அரசு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை, அப்புறம் வந்து மகளிருக்கான இலவச பேருந்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி விஷயத்துல அரசின் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா அரசின் கொள்கைகளை வந்து சொல்வதில் பார்த்தீங்கன்னா விலாவரியாக வந்து விளக்கம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட கடமையாகும். அது மட்டும் இல்லாமல் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா சில சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள், சில ஆவணங்கள், சில தீர்மானங்கள், சில மசோதாக்களை வந்து சட்டமன்றத்தில் கொண்டு வரத்துக்கான பரிசீலனையும் பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து அறிவிப்பார். இப்போ ஒரு விஷயம் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அரசு. இந்த அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விஷயத்த வந்து ஏதோ ஒரு எதிர்கட்சிகள் வந்து விமர்சனம் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த விமர்சனத்துக்கான விளக்கங்களை வந்து முதலமைச்சர் வந்து கரெக்டாக வந்து தெளிவுபடுத்தணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து எதிர்க்க தான் செய்வாங்க, ஒரு ஆளும் கட்சியை வந்து எதிர்க்க தான் செய்வாங்க எதிர்கட்சிகள். ஸோ அவங்க பண்ணுற விமர்சனங்களுக்கு கரெக்டான விளக்கங்கள் கொடுப்பதும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட கடமை. அப்புறம் எல்லாத்தையும் தாண்டி சட்டமன்ற தொடர்பான அதிகாரங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு அதிகாரம் வந்து முதலமைச்சருக்கு. முதலமைச்சர் என்ன நினைச்சாலும் எப்ப நினைச்சாலும் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தை கலைக்கிறதுக்கான உரிமை இருக்கு. அவர் வந்து டைரக்டா கலைக்க மாட்டாரு. ஆளுநர்கிட்ட பரிசீலனை செஞ்சு, முதலமைச்சர் பரிசீலனை செஞ்சு, ஆளுநர்கிட்ட பரிசீலனை செஞ்சு எப்ப வேணாலும் சட்டமன்றத்தை கலைக்கிறதுக்கான உரிமை, கடமை முதலமைச்சருக்கு இருக்குங்கிற விஷயம் வந்து ஒரு முக்கியமான பவர். ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஆளுநர் தொடர்பான சில அதிகாரங்கள் வந்து முதலமைச்சருக்கு இருக்கு. அதில் முதல் அதிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாட்டோட ஆளுநர், ஒரு கவர்னர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த மாநில அரசின் அமைச்சர்களை வந்து டைரக்டாக கான்டாக்ட் பண்ணி அரசோட முடிவுகளோ, அரசோட கொள்கையோ, அரசில் நடக்கிற விஷயங்கள், அரசியல் ரீதியான கருத்துக்கள் எதுவுமே வந்து டைரக்டாக வந்து அமைச்சர்கள்ட்ட வந்து ஆளுநர் வந்து கேட்டுற முடியாது. அவர் முதல்வர் மூலமாக தான் வந்து ஆளுநர் வந்து அந்த அமைச்சர்களோட முடிவுகளையோ கருத்துக்களையோ வந்து கேட்க முடியும். ஸோ ஆளுநருக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே ஒரு செய்தி தொடர்பாக இருக்கும் விஷயத்துல முதலமைச்சர் முதன்மையாக விளங்குறார். அப்புறம் ஒரு மாநில அரசுன்னு வச்சிங்கன்னா நிறைய பதவிகள் இருக்கு. அதாவது வந்து இந்த மாதிரி பதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து ஆளுநருக்கு வந்து பரிசீலனை செய்வார். அது என்னென்ன பதவிகள்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசு வழக்கறிஞரை வந்து முதல்வர் பரிசீலனை செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா மாநில தேர்தல் ஆணையர், இவரையும் பார்த்தீங்கன்னா முதல்வர் தான் வந்து ஆளுநருக்கு பரிசீலனை செய்வார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அரசு தேர்வாணை பணியாளர்களின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், மாநில தகவல் ஆணையர்கள், இவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து பரிசீலனை செய்வார் ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செய்வதற்கு. ஸோ இந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 167, அதாவது சரத்து 167 படி பார்த்தீங்கன்னா மாநிலத்தின் இருக்கும் நிர்வாகம் மற்றும் சட்ட ரீதியாக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் தொடர்பாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல வந்து ஆளுநர் வந்து இப்போ அதை பற்றி கேட்க விரும்புகிறார். மாநிலத்தில் நடக்கிற சட்டங்கள் பற்றி, மாநிலத்தில் எடுக்கப்படும் சட்டங்கள், மாநிலத்தில் இருக்கும் நிர்வாகங்களை பற்றியான விஷயங்கள்லாம் வந்து நடைமுறைப்படுத்தப்படும், அரசியல் வந்து அரசு வந்து நடைமுறைப்படுத்தப்படும் சில விஷயங்கள்லாம் வந்து ஆளுநர் வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து கேட்கணும்னு நினச்சா முதல்வரை அந்த விஷயங்கள் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து முதல்வரோட கடமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவையில் எடுக்கப்படும் நடவடிக்கை, அதாவது அரசு சில விஷயங்கள்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும். இந்த விஷயங்கள்லாம் வந்து என்ன சொல்றது, இந்த விஷயங்களோட கருத்துக்கள்லாம் கேட்கணும்னு சொல்லி நினைச்சாருன்னா ஆளுநர் அமைச்சர்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு முதலமைச்சர் வந்து அந்த ஆளுநருக்கு வந்து சொல்லணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முதலமைச்சரோட கடமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அமைச்சரவை தொடர்பான சில அதிகாரங்கள் வந்து இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்வர் பார்த்தீங்கன்னா ஒரு நான் சொன்ன இந்த நிறைய விஷயங்கள் சொல்லதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்வர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நபரையும் வந்து டைரக்டாக வந்து பதவியில் உட்கார வைக்க முடியாது. அவர் வந்து ஆளுநருக்கு பரிசீலனை தான் செய்ய முடியும். ஆளுநர் பரிசீலனை செஞ்சு அப்புறமேட்டுக்கு ஆளுநர் தான் வந்து இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பதவி பிரமாணம் வந்து செய்வாங்க. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அமைச்சரவை விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து சில அமைச்சர்களை வந்து அவர் இப்போ ஒரு பெரும்பான்மையான கட்சி தலைவர் வந்து முதல்வர் ஆகிறாருன்னா அந்த தலைவர் பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு வந்து சில அமைச்சர்களை வந்து பரிசீலனை செஞ்சு அவங்க எல்லாத்தையும் வந்து பதவி பிரமாணம் செய்ய வைப்பார். ஸோ முதல்வர் பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு பரிசீலனை செஞ்சு தான் அந்த அமைச்சர்கள் வந்து பதவி பிரமாணம் வந்து அடைவாங்க. ஸோ டைரக்டாக வந்து முதலமைச்சர் வந்து பதவியில உட்கார வச்சிட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களோட இலாக்கா, அவங்க என்னென்ன துறைகள் சார்ந்த இதில் இருக்கணும், எந்தெந்த துறைகள் அவங்கள போடணும் அப்படிங்கிறத வந்து முதல்வர் முடிவு செஞ்சு ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் வச்சு செய்வார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அமைச்சர் இருக்கான்னு வச்சுங்களேன், அந்த அமைச்சருக்கும் இப்போ இருக்கிற முதல்வருக்கும் வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன். உடனே என்ன பண்ணுவார் முதலமைச்சர், அந்த அமைச்சர்கிட்ட போய் சொல்லுவார், இந்த மாதிரி நீ ராஜினாமா பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்பார் முதலமைச்சர். அவர் என்ன பண்ணுவார், நான் எதுக்கு ராஜினாமா பண்ண, நான் ராஜினாமாலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வருதுன்னு வச்சுங்களேன், முதல்வருக்கும் அந்த அமைச்சருக்கும் சண்டை வருதுன்னு வச்சுங்களேன். உடனே முதல்வர் என்ன பண்ணுவார், ஆளுநர்கிட்ட போயிடுவார். இந்த மாதிரி இந்த அமைச்சர் வந்து எனக்கு வந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு, எனக்கு வந்து இவரை வந்து அமைச்சராக தொடர்றதுக்கு எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பரிசீலனை வந்து ஒரு விஷயத்த வந்து ஆளுநர்கிட்ட சொன்னோன்னே ஆளுநர் என்ன பண்ணுவார், அந்த அமைச்சரை வந்து நீக்குவார். ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சருக்கும் முதல்வருக்கும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் அந்த அமைச்சர் கடைசி வரைக்கும் அமைச்சராக தொடர முடியும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையோ சண்டையோ வந்துருச்சுன்னா தம்பி நீ கிளம்பிரு, கிளம்ப முடியாதுன்னு சொன்னால் நான் கவர்னர்கிட்ட சொல்லிடுவேன், கவர்னர்கிட்ட சொல்லி உன்னை வந்து தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள், இந்த அதிகாரங்கள் வந்து முதலமைச்சருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அமைச்சரவையில் ஏதோ ஒரு குழப்பம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அமைச்சரவையில் குழப்பம், அதாவது ஒரு மெஜாரிட்டி நிரூபிக்க முடியாமல் ஒரு நிறைய குழப்பங்கள், நிறைய அரசு சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து கேட்க மாட்டுது, அதாவது முதல்வர் சொல்கிற விஷயத்தெல்லாம் அமைச்சர்கள் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு அமைச்சரவையில் ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா தன்னோட பதவியை ராஜினாமா செய்வதற்கும் முதலமைச்சருக்கு வந்து உரிமை உண்டு. நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். அதாவது வந்து நிறைய எதிர்கட்சிகள் சொல்லும், இந்த முதல்வர் வந்து கையாளாகாத இருக்காரு, இவரோட பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமைச்சரவையில் ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா முதல்வர் ராஜினாமா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அதிகாரமும் அவருக்கே இருக்கு. அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சரவையில் வந்து திடீர்னு ஏதாவது ஒரு புதுசாக ஏதோ ஒரு என்ன சொல்றது ஒரு டிபார்ட்மெண்ட்டை கொண்டு வந்து இந்த புதுசாக ஒரு அமைச்சரவை வந்து உண்டாக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி புதுசாக ஏதாவது ஒரு அமைச்சரவை உண்டாக்குவதற்கும் முதல்வருக்கு வந்து அதிகாரம் உண்டு. ஸோ முதல்வருக்கு அமைச்சரவையில் எண்ணிக்கையை கூட்டவோ இல்லை குறைக்கவோ எல்லா அதிகாரமும் முதல்வருக்கு இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அமைச்சரவை தொடர்பான அதிகாரங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முதல்வர் வந்து 5 வருஷம்தான் ஆளணும் அப்படிங்கிறது கிடையாது. நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய மாநில நெருக்கடி நிலை வரலாம். ஸோ அது பிரகடனப்படுத்தும் போது முதல்வரோட பதவி வந்து போகும். அது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மையை அமைச்சரவையில் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் போனாலும் பதவி போகும். இந்த மாதிரி முதல்வரோட பதவி எந்த காலம் வரைக்கும் இருக்கோ அந்த காலம் வரைக்கும் தான் அமைச்சர்களுக்கும் பதவி காலம் என்பது வந்து அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம்படி முதல்வருக்கான ஒரு சில அதிகாரங்கள். அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சில இதர பணிகள்லாம் இருக்குது. அதாவது நம்ம சொல்லுவோம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது எப்படி எதிர்கட்சியாக இருக்கும்போது மத்திய அரசோட வந்து எதிரியாக இருக்கீங்க, அப்புறம் ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் மத்திய அரசோட இணக்கமாயிடுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம கேட்போம். பட்டு உண்மையாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா ஒரு மாநில அரசு சுமூகமாக நடப்பதற்கு மத்திய அரசுடன் ஒரு நல்ல ஒரு நட்போட இருந்தாதான் மாநில அரசு வந்து ஒரு சுமூகமாக போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு சொல்ற விஷயம். ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெருசாக உடன்பாடு இல்லாட்டியும் இந்திய அரசியலமைப்பு அதுதான் சொல்லுது. அதாவது வந்து ஒரு மாநில அரசு வந்து சுமூகமாக நடக்கிறதுக்கு மத்திய அரசுடன் ஒரு நட்பு முறையில போனாதான் வந்து நட்பு முறையில அந்த முதல்வர் தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்திய அரசியலமைப்பு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி வழி தலைவராகவும் இருக்காரு சிஎம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட் பாப்புலேஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம முதல்வர் வந்து ஒரு பதவி வழி தலைவராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டு பிளானிங் கமிஷன், அதாவது ஸ்டேட் பிளானிங் கமிஷன்லையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பதவி வழி தலைவராக வந்து நம்ம முதல்வர் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில சில அமைப்புகளில் வந்து முதல்வர் வந்து உறுப்பினராகவும் இருக்கார். முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா சில அமைப்புகளில் வந்து உறுப்பினராக இருக்கார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நித்தி ஆயோக் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, அதில் வந்து உறுப்பினராக இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா NDC, national development corporation, அதில் வந்து உறுப்பினராக இருக்கார். அப்புறம் இன்டர்ஸ்டேட் கவுன்சில் அப்படிங்கிற விஷயத்திலும் உறுப்பினராக இருக்கார். ஜோனல் கவுன்சில் அந்த மாதிரி விஷயங்களிலும் முதலமைச்சர் வந்து உறுப்பினராக இருக்கார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதர பணிகளாக வந்து முதல்வருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த தான் வந்து உங்கள்கிட்ட இது வரைக்கும் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து வெறும் ஒரு அரசியல் நோக்கத்துக்காக மட்டும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போட்டி போடுறாங்க. முதல்வர் அந்த நாற்காலிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து போட்டி போட்டுருக்கு. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் வந்து நிறைய கட்சிகள் வந்து போட்டிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் மும்முனை போட்டியாக இருந்தது, இப்போ நான்கு முனை போட்டியாக வந்து மாறிடுச்சு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணால் இல்லை ஃபோனில் நெட்டை ஆன் பண்ணி யூடியூப்பில் பார்த்தாலே பார்த்தீங்கன்னா ஒன்று தீய சக்திக்கும் தூய சக்திக்கும் போட்டி தான் அப்படின்றாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா அந்த மாதிரி என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு கட்சி தலைவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நான் துரோகிகளை வைத்து என்னோட கட்சி வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தேவையே கிடையாது, எனக்கு துரோகிகளே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த கட்சியில இருக்கிற முக்கியமான அமைச்சர்களே வந்து கட்சியை விட்டு நீக்கி நின்றுட்டு இருக்காப்புல. அப்புறம் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, சும்மா சொற்ப சதவீதம் வச்சுக்கிட்டு ஒரு 8% 6% இதை வச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா என்னமோ முதல்வருக்கு மேலே நான் தான் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியும் வந்து துச்சமாக பேசுறது. அது மட்டும் இல்லாமல் நடைமுறைக்கே சாத்தியம் இல்லாத சில விஷயங்களை வந்து சொல்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு களத்தை நோக்கி தான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு நோக்கி போயிட்டு இருக்கு, தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல வந்து நான் சொன்ன மாதிரியே அரசியலை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. ஸோ அரசியலுக்கு மட்டும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறது கிடையாது. நிறைய aspirants, TNPSC aspirants, UPSC aspirants, இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பை பற்றி வந்து தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ எந்த விஷயங்க யார் வந்து எளிமையாக சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் தேடி தேடி பார்க்குறாங்க. ஸோ நான் எளிமையாக அந்த விஷயத்த சொன்னேன் அப்படிங்கிறத வந்து நான் நம்புகிறேன். ஸோ இதோட இல்லைங்க, முதல் டாப்பிக்காக முதலமைச்சர் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் போக போக இந்திய அரசியலமைப்பில் உள்ள நிறைய விஷயங்கள், நிறைய டாப்பிக்களில் வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ நான் மறுபடியும் எத்தனை தடவை சொன்னாலும் பத்தாது, எத்தனை தடவை சொன்னாலும் போதாது. ஸோ நம்மளோட MBC சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல்வேறு தலைப்பு விஷயங்களை நம்ம அலசி ஆராய்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நன்றி, வணக்கம்.